Hi to all, அனைவருக்கும் வணக்கம். நான் Karpathuiasல இருந்து உங்கள் குபேந்திரன். ஸோ நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் தவற விடாமல் ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் GK இந்த ப்ரோக்ராமை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது புக்கே படிக்க தேவையில்லப்பா, நம்முன்னு நம்மளுடைய இந்த ப்ரோக்ராம்குள்ளே வந்தீங்கனாலே போதும். இது டெஸ்ட் பேட்ச் மாதிரிலாம் சொல்லாம இது வந்து ஒரு திட்டம் மாதிரி. இந்த திட்டம் இந்த திட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா படிக்க தேவையில்லை. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இதுல எவ்வளவு கரும்பு சக்தி போல எவ்வளவு கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுமோ அத்தனை கொஸ்டின்ஸ் எடுத்துருவோம். ஸோ அதுதான் இங்கே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது தொடர்ந்து இருபத்தி மூணு நாட்கள் சரியாக நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது நாள், டென்த்து ஸ்டாண்டர்ட் ஆறாவது லெசன். இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கொடுக்க முடியும். ஸோ அதனால ஒன்லி ஆன்சர் மட்டும் அடங்கிய கொஸ்டின்ஸ் இருக்கும். நாலு ஆப்ஷன் எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்து வீடியோவே வந்து நான் சாரி பிடிஎஃபே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஐந்து கேள்விகள் பார்க்கலாம். forty six questions, நாற்பத்தி ஆறு கேள்விகள். அதாவது இந்த ஒரு லெசன்ல இருந்து நாற்பத்தி ஆறு கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். மேட்ச் the following question நம்ம ரைட், புரியுதா உங்களுக்கு? ஏன் வந்து ஆன்சர் கொடுக்க முடியலை அப்படின்னு கேட்டால் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால எங்களால். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி பிப்ரவரி இருபத்தஞ்சு டென்த் ஸ்டாண்டர்ட் செவன்த் லெசன், காலனிய எதிராக இயக்கங்களும் தேசியத்தின், அதாவது செவன்த் லெசன்ல எடுத்து பார்த்தீங்கன்னா anti colonial movements and birth of nationalism, birth of nationalism இருக்கும். புக்கை போய் செக் பண்ணி பாருங்க. அந்த புக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது லெசன் டென்த் ஸ்டாண்டர்ட்ல மிக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் எழுச்சியும் இல்லைன்னா தோற்றமும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. தோற்றமும்னு இருக்கும். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர், விவசாயிகள், இவங்களுடைய போராட்டங்கள் பத்தி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பா. கண்டிப்பாக இந்த விவசாயிகளுடைய கிளர்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி நில ஆஹ் அதாவது வருவாயின் முறைகளுடைய மாற்றம் என்ன, பழங்குடியினர்களுடைய கிளர்ச்சினா என்ன, கோல் கிளர்ச்சி, இதெல்லாமே சாந்தலர் சாந்தல் சந்தால்ஸ் கிளர்ச்சி ரிவால்ட் அப்படின்னு கேட்பாங்க. முண்டா கிளர்ச்சி பத்தி கேட்பாங்க. எல்லாம் பிர்சா முண்டா பத்தி கண்டிப்பா ஒரு கொஸ்டின்.
ஸோ ஏன்னா வந்து கண்டினியூவாக நிறையா வந்துக்கிட்டு இருக்கு நிகழ்வுகள். கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பிர்சா முண்டா பற்றினதெல்லாம் பார்க்கலாம். அவருடைய தினம் குறித்தெல்லாம் கேள்வியாக கேட்டிருக்காங்க. நடுவண் அரசு வந்து அனௌன்ஸ் பண்ண விஷயத்தையும் கொஸ்டின்ஸாக கேட்டிருக்காங்க. ஸோ ரைட், ஸோ இதை வந்து மைண்டில் வச்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸோட சேர்ந்து இருக்கும். நீங்கள் கிளாஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், நான் கொடுக்குறேன்னு சொன்ன டயத்தில் என்னன்னு தெரியல, கிளாஸ் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு இந்த காரணத்தினால. அடுத்த வகுப்புல, அதாவது இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்து கிளாஸோட சேர்ந்து கொஸ்டின்ஸும் வந்துடும். இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ என்ன சார் நீங்கள் வீடியோ கொடுக்குறேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் நிறைய தகவல் வர சொல்லுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இது வந்து ஒரு டைம் நம்ம பார்ப்போம். நான் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணேன்னா அடுத்த நாளைக்கான அந்த கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறதுல ஆயிரும். ஏன்னா நமக்கு வந்து கண்டினியூட்டி ஆகக்கூடாது. ஸோ அதனால டெலிகிராமில் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்ட் பண்ணிட்டேன் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையும். பேப்பர்ஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சாரி, கொஸ்டின் வித் ஆன்சரே நான் வந்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ அதை டவுன்லோட். வேறு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக Karpathuias உடைய வாட்ஸ்அப்பில், டெலிகிராமில் தான் எல்லா பிடிஎஃப்மே வரும். வாட்ஸ்அப்பில் ஒன்லி இன் டெலிகிராம். Karpathuias கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து டெலிகிராமில் நாங்கள் வந்து எல்லாமே பேட்சாக இருக்கட்டும், அதே மாதிரி கொஸ்டின்ஸ் சென்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே டெலிகிராம் வழியாக மட்டும்தான் சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். வாட்ஸ்அப்பில் எங்களுடைய அஃபீஷியல் குரூப் வாட்ஸ்அப்பில் இருக்குது. பட் நாங்கள் சென்ட் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் குரூப் இருக்குன்னு சொன்னீங்கன்னா யூஸ் பண்ண, அதான் உண்மை. மோஸ்ட்லி அது நீங்கள் கேட்டதுனால வந்து யாரோ ஒரு நண்பர் கிரியேட் பண்ணி அதில் எங்களை அட்மினா போட்டு வச்சதுல உருவானது தான் அந்த குரூப். நாங்களா வந்து வம்படியா போய் எல்லாம் கிரியேட் பண்ணல, நிறைய பேர் கிரியேட் பண்ணியிருப்பாங்க Karpathuias உடைய வாட்ஸ்அப் குரூப். ஓகே, ஸோ அது வந்து சம்திங் லீகலாக கூட வந்து பார்த்தீங்கன்னா அது ஆகுது, ரைட்டா? ஸோ அப்போ இது இந்த டெலிகிராம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் உங்களுடையதாக இருக்கும். ஸோ அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நாங்கள் இந்த ஒரு கொடுத்துருப்போம் இந்த கொஸ்டின், அது இருக்காது, என்ன ஏது அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் இருக்காது. பொதுவாக நாங்கள் ஆன்சரில் அந்த டீட்டெயில் வைக்கிறது இல்லை. ரைட், நம்ம பேட்ச் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நாளையில இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த காலனியத்துக்கு எதிராக இயக்கப்படும் தேசிய தோற்றம், நேஷனலிசம் பற்றி என்ன அப்படின்னு உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வகுப்புகளோட நாளையிலிருந்து நம்ம வந்து ஸ்டார்ட். Thank you.